சகோதரி ராகினி அவருடைய வாழ்க்கையிலே கடந்த புதன்கிழமை சுகமளிக்கும் ஆராதனைக்கு சகோதரி ராகினி வந்திருந்தார். ஆனால் இவருடைய சூழ்நிலை ஒரு நாளும் இவருடைய வீட்டுக்கு நான் போனதில்லை. போன ஜூலை மாதத்துல இந்த சபைக்கு வாரா, ஒரு நாளும் இந்த சகோதரியோட நான் பேசினதும் இல்லை. சரியா சிஸ்டர்? நீங்க யாரென்றும் எனக்கு தெரியாது. ஆனால் தேவன் அறிவார். தேவன் எல்லாரையும் அறிந்திருக்கிறார். போன புதன்கிழமை இந்த இடத்துல இருக்கிற ஒருவர் என்ன ஆண்டவர் சொன்னா சிஸ்டர் ஞாபகம் இருக்கா?
புதன்கிழமை ஆராதனைக்கு வர முதலே இருந்து ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கொண்டிருந்தேன் நான், ஆண்டவரே எனக்கு புதன்கிழமை எனக்கு நீ பேச வேணுமண்டு. சபைக்கு வரக்குள்ளே அதில் வச்சு சொல்லி கொண்டு வந்தேன், இன்றைக்கு நீங்கள் என் பேர் சொல்லி என்ன பேசணுமண்டு. என்னால் நிற்கவே முடியலை. அப்படி உதறி விட்டு ஒரு ஆள் கொண்டு போகிற மாதிரி இருந்தது. நெருப்பு பேஞ்ச அப்படி நெருப்பு மழை பெஞ்ச மாதிரி என் கால் வச்சு நான் நிற்கலாம் இருந்தது. ரெண்டு சிஸ்டர் மேல எனக்கு வந்து ஜெபிச்சேன்டாங்க. எனக்கு அது கூடி தெரியலை. கடைசியாக ஆண்டவர் வெளிப்படுத்தி pastor பேசக்குள்ள நான் வளவுக்குள்ளே போகிற நேரம் அந்த சூனியம் சாபம் அது சூனியம் செஞ்சதன் மூலம் அந்த வீட்டுக்குள்ளே வளவுக்குள்ளே போனோடனே என்னால் இருக்க முடியாது. ஓவண்டு அழணும், ஓவண்டு கத்தணும், அப்படி ஒரு நிலைமையில் இருந்த நான் புதன்கிழமை ஆண்டவர் அதை என்னோட பேசி வரக்குள்ளே வயிறெல்லாம் வீங்கி அந்த நெஞ்சு ஒரு பாரமாயிரி, ஒரு பெரிய ஒரு சாக்கு பாரம் இருக்கும் என் நெஞ்சில். அப்படிதான் நான் வந்தேன். நான்
அது சொன்ன அந்த நெஞ்சில எல்லாம் பாரமா இருக்குன்னு இந்த பொல்லாத ஆவி வேதத்துல இருக்கு. இந்த பிசாசு என்ன செய்யும் என்றால் ஒரு பெரிய ஒரு பாரத்தை உங்களுடைய மனதிலே நெஞ்சிலே அது கொண்டாந்து போடும். It's a call the spirit of heaviness. இயேசு சுவாமி வந்தது இந்த ஆவியை வல்லமையை முறிப்பதற்காக. ஆமேன். பிறகு என்ன நடந்தது சிஸ்டர்? ஜெபிச்செல்லாம் முடிஞ்ச உடனே என்ன நடந்துட்டு? நீங்க வீட்டை போனீங்க, வீட்டை போன என்ன நடந்தது?
வீட்டை போன பிறகு எனக்கு உடம்பு ஒரு காற்று போல இருந்தது. அந்த அப்படி ஊதி விட்டா விழுந்துருவேன் அப்படி இருந்தேன். நான் வரக்குள்ள பெரிய பாரமாக இருந்தது. வீட்டுக்குள்ளே போனால் கதறி அழுவன், முத்தத்தில் இருந்து அழுவன், ஒரு சந்தோஷமே இல்லை.
சரி, புதன்கிழமை ஜெபிச்சு நீங்க போனோன்னு என்ன நடந்தது?
நிறைய சந்தோஷமா இருந்தது, அபிஷேகமாக இருந்தது. நல்ல வீட்டுக்குள்ளே வள நிறைய பிரசன்னமாக தான் இருந்தது. எனக்கு வேறொரு சிந்தனையுமே வரல.
ஸோ ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுத்து இன்றைக்கு வரைக்கும் நாங்க நல்ல சந்தோஷமா இருக்கிறீங்க.
சந்தோஷமா இருக்கிறேன்.
ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி. Thank you sister Ragini.